இப்ப இப்ப நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுனால வந்து ஒரு சில விஷயங்கள் வருது. குடுமி போட்டா வந்து விஎஸ் கிட்ட இருக்குது,
ஆ ஆமா.
ஆனா பப்ளிசிட்டி பண்ண மாட்டேங்குது. அது ஒண்ணு போட்டுச்சுன்னா போதும், அவன் நான் முடிச்சே போடுவேன், ஒன்னே போடுவேன் கண்டாரோட பையன்.
நாடகம் போட்டு கிடக்குது. அவன அவனும் அவங்க டீச்சரும் சொல்ல மாட்டான், இவளும் அவங்களுக்கு போட்டோ கொடுக்க மாட்டான்.
இது
அது நம்ம என்னன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் போல இருக்கு. அதனாலதான் அப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, ஏதோ வந்து இந்த பிள்ளையோட பலவீனம் அவன்கிட்ட இருக்குது. ஆஹ்
ம். அதான் அதான் ரெண்டும் மாறி மாறி இருக்கும்.
அதுதான் ஏதோ ஒண்ணு வெளியே வந்துச்சுன்னா பரவாயில்ல.
நம்மளுக்கு இவன் உண்மையிலே இவன் ஆம்பளை தானே, எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆம்பளைங்க வந்து இப்பெல்லாம் கூச்சப்படக்கூடாது. இந்த பொட்டை பிள்ளைங்க என்ன அழகா போட்டோவையும் போட்டுட்டு ரீல்ஸையும் போட்டுட்டு கேமரா முன்னாடி என்ன அழகா பக்காவா வீடியோ போட்டு எப்படி சுத்தி தைரியமா தெரியுது. இவனுக்கு என்ன இவன் இவனுக்கு இவனுக்கு ஐடென்டிட்டியை ஒழிச்சு வச்சுட்டு இவன் என்னத்தை சாதிக்க போறான்? என்னென்ன சைபர் குற்றவாளி? ஆ? இல்ல என்ன சைபர் குற்றவாளி? இப்போ அவன் பத்து கொலை பண்ணவனே போட்டோ தைரியமா வெளியே இருக்கு. ஆ, இவன் என்ன என்ன என்னதான் செஞ்சுட்டான்னு எனக்கு ஒண்ணும் தெரியல.
இவன் தொடர் நடுங்கிப்பா, இவன் தொடர் நடுங்கினா அவன் அவன் ஒரு பயந்தாங்கோலி.
ஆ?
இவனுக்கு இவனுக்கு
ஓ, இல்ல உண்மையே ஒரு ஹேக்கரா இருக்கணும், இல்லைன்னா சைபர் குற்றவாளியா இருக்கணும், இல்லைன்னா திருடனா இருக்கணும். இது இருந்தா நம்மளோட ஐடென்டிட்டி நம்ம எதுவுமே வெளியே இருக்கணும்.
இவனுக்கு
இது ஆன்லைன்ல வந்துட்டு சைக்கோதனமா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு ஸ்கிரீன்ஷாட்டை வச்சுட்டு ஆடியோ போட்டு கிறுக்குத்தனமா பண்ணிட்டு இருக்கீங்க. இவனு போட்டோ வெளியிட்டா என்ன? என்ன அட்ரஸ் செஞ்சுட்டாங்க இல்லை யாரையும் வச்சு நீங்களும் போகணும்.
இவனுக்கு
நான் கண்டிப்பா நான் கண்டிப்பா விட மாட்டேன். அது வேற விஷயம். ஆனா அட்ரஸ் தெரிஞ்சு வீடு தெரிஞ்சுன்னா நான் விட மாட்டேன்.
இப்ப பூவிகா பூவிகாளுக்கு வந்து நிர்வாண வீடியோ போட சொன்னதே இவன் தான்டா.
ஆ ஆ
என்னை யாருமே வந்து தூண்டி விடல. அந்த மகாலட்சுமி வந்து என்ன இப்படி நிர்வாண வீடியோ பூவிகாவுக்கு போடுன்னு சொல்லல.
ம்
விஎஸ்மே வந்து என்கிட்ட நான் சும்மா எனக்கு இப்ப வந்து அது பிடிக்கல, துரோகம் பண்ணிருக்குது, இருந்தாலும் வந்து ஒரு நியாயத்தை நான் பேசுறேன், அதுவுமே வந்து என்கிட்ட சொல்லல. அதே மாதிரி விஎஸ் வந்து என் கூட இருக்கும்போது மகாலட்சுமியை பத்தி நீ எதுவுமே பேசாத, உனக்கு வ- உனக்கு வந்து உதவி பண்ணியிருக்குது, நீ வந்து அவங்கள பத்தி நீ எதுவும் பேசாத.
ம்
இந்த சண்டையை கூட அணிலும் நம்மளும் வந்து சமாதானமா கூட போயிடலாம்.
ம்
இதுல வந்து யாரோ வந்து தூண்டி விட்டு ஏதோ ஒரு வேலை பாக்குறாங்க கொஞ்சம் வந்து.
அது வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
ம் அப்ப நீங்க வந்து ரொம்ப ஓவரா ஆடிட்டீங்க நீங்க அந்த காப்பி பேஸ்ட்லாம் சேர்ந்து.
அந்த ஓ அந்த ஆ அந்த தள்ளைய மொத்தம் என்னன்னா, ஆ, இது ஒரு வாட்டி உனக்கு தங்கச்சிட்ட பேச சொல்லிட்டேன்.
ஆ. யாரு
ஆ என்னட்ட ஒரு தரம் தெய்வ விக்னேஷ் பேச சொல்லு, அவள்கிட்ட நான் பேசணும்.
யாரு? ஆ. யாருக்கிட்ட?
பிறகு நான் ஓ இவள்கிட்ட நான் தங்கச்சிட்ட பேசணும்.
ஆ, பூவியா கண்டென்ட் பிடிக்கிறதுக்கு. ஆ.
ஓ அது நீங்களும் ஒரு நான் என்ன என்ன மைண்ட் பேசணும், அதனாலதான் எனக்கு அவனுக்கு சண்டை உண்டாச்சு.
ம்
ஓ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு வந்தேன். திடீர்னு ஒரு நாள் தான் வார்த்தையை போட்டான். அதனாலதான் எனக்கு அவன் அவனுக்கு செட் ஆகல.
ம்.
ஆ, அவன் சொன்னேன், உனக்காண்டி தானே நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், நீ வந்து பேச வைக்க மாட்டேன்னா என்ன காரியம் அப்படின்னு. நான் சொன்னேன், நீ உனக்கு உனக்கு வந்து நீ இப்போ நான் உன்கிட்ட கேட்டேன், நீ எந்த எனக்கு ஹெல்ப் பண்ணு, எனக்கு உதவி பண்ணு, நான் உன்கிட்ட கேட்கல, இல்லை பின்ன என்ன மைண்ட்ஸுக்கு நீ வந்த? நான் எனக்கு ஒரு பிரச்சனையா நானே பார்த்துக்கிறேன். இவன் வந்த எல்லாமே போச்சு.
அதுதான்ப்பா நம்ம நம்ம சண்டையை வந்து முறையா பயன்படுத்திக்கிட்டான். முறையா பயன்படுத்தி தூண்டி விட்டு நல்லா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் அடிச்சு விளையாண்டுட்டான்.
அதெல்லாம் ஒண்ணும் அதெல்லாம் மைண்ட் பண்ணல. என்ன வரைக்கும் எங்க என்ன பண்ணி வரைக்கும் எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு டீட்டெயில் எல்லாம் நோண்டி எடுத்துட்டாங்க. என்ன நோண்டி எடுத்துட்டாங்க?
ம்.
எனக்கு ஊருக்காரன் வந்து கேட்ட பிறகு எனக்கு கேட்ட பிறகு எவனும்
ம்.
எவனுமே அவன் யாருன்னு கூட தெரியாது அப்படின்னு தான் சொல்லியாங்க. அவனே ஆடியோ வந்தது.
ம்.
வேற என்ன எனக்கு தம்பி இவன் அவனை வச்சு பயப்படவும் மாட்டான்.
ம்.
அவனை வச்சு டீட்டெயில் எல்லாம் நோண்டி எடுத்து என்ன செய்வான்?
ம்.
இது இதுக்கெல்லாம் இது வந்து பைசா அதிகமாக கொடுத்து போகணும். இந்த மாதிரி பண்ணா வேற ஒண்ணும் இல்லை. இவன் வந்து நான் சும்மா கிடைக்காது கிண்டி விட்டு ஃபேமஸ் ஆக்கி பாக்கியா, இவன் ஃபேமஸ் ஆக மாட்டான்.
இவன் ஃபேமஸ் எல்லாம் ஆகல. இப்ப இருக்கிறதுலே நான் மோசமா மாறி போனது இவன் தான். இவன் வந்து வழியில துடிக்கிறான், நல்லா தெரியுது, நல்லா தெரியுதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து
வேற ஒண்ணும் இல்லை. இவனுக்கு இந்த ஃப்ரெண்டு, நாலு ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி எல்லாம் இருந்துன்னா இருக்க மாட்டான்.
திருந்த மாட்டாங்கிறத விட இவனுக்கு என்ன ஒரு இதுன்னா, நம்ம போட்டோ வந்து யாருக்கும் தெரியாது, சும்மா அந்த வாய்ஸ் அவ்வளவுதான், பேரு தான் தெரியும். மற்றபடி நம்ம இந்த அசிங்கெல்லாம் வந்து நம்மள என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி இவன் மனசுக்குள்ள அப்படி நினைச்சு.
ஒருத்தன் நான் இருபத்தி நாலு மணி
ம்.
மணி பூரா ஆன்லைன்ல எதையாவது வாட்ச் பண்ணிட்டு இறங்கில பார்த்துட்டு இருக்கேன்னா அவனுக்கு வேற ஒரு அறிவே இல்லைன்னு அர்த்தம்.
எதையாவது தான்.
ம்.
சரியா?
இப்ப அவன் போடுற வீடியோ மட்டும் ஏன் வியூஸ் அதிகம் போகுதுன்னு நான் சொல்லிட்டான். அந்த அந்த லிங்க் கொண்டு போய் நல்லா பிரபலமான சேனல்ல வந்து போட்டு வந்துடுறான். அவனுக்கு அவனே லைக் போட்டுக்கிறான், அவனுக்கு அவனே கமெண்ட் பண்ணிக்கிறான்.
இல்ல இல்ல, பத்து முப்பது
இவன்கிட்ட பத்து ஐடி வச்சிருப்பான்.
முப்பது ஐடி வச்சுக்கிறான், அதுக்கு மேலேயே இருக்கும். ஆரம்பத்துல நாலு இருக்கிறான், அவன்கிட்ட முப்பது ஐடி.
எல்லா ஐடியும் எல்லா ஐடியும் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தாலே ஒரு வியூ நானூறு உடனே வந்துடும்.
எல்லா ஐடியும் எல்லா ஐடியும் மூணு தடவை பார்த்தாலே ஒரு வியூஸ் ஒரு முந்நூறு
முந்நூறு நானூறு. ஆமா, கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வீடியோ எடிட் பண்றோம், அது வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் வியூஸ் போறது பெருசு. இவன் போடுறது பாத்தீங்கன்னா ஒன் கே டூ கே அடுத்த அரை மணி நேரத்துல ஃபுல் ஆகுது. எப்படா அப்படின்னு பார்த்தா இப்படி இது பண்ணுவான்.
பார்த்துட்டே இருப்பான் போல. அது மட்டும் இல்ல, நம்ம வந்து உள்ள இறங்கி பாக்கி வந்தா
அதுதான் ஒரு நாள் பொழப்ப வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு அந்த வீடியோ எடிட் பண்ணி அதை போட்டு அதை வந்து வியூஸ் வியூஸ் அதிகமா வர மாதிரி பண்ணி அதை போட்டு அதை தானா கதறிக்கிட்டு இவனா வேலை வெட்டிக்கு எப்படா போவான்?
அதான்.
இதுவே வந்து ஒரு பொழப்பாட்டுக்குது. இதுலயே வந்து நீ சொன்ன மாதிரி பைத்தியம் பிடிச்ச ஒரு ஆள் ஆடுக்குது.
ஆமா.
மலேசியா பிரியான இரா மலேசியா பிரியான ஒரு சகோதரி வந்து லைவ்ல வந்து என்ன கேட்டுச்சுன்னா, விஜயகாந்த் டிபி வச்சு ஊரை ஏமாத்துறடா நாயா அப்படின்னு கேட்டுச்சு ஒரு ஒரு
சரி நாய்.
ம், ம், ம்.
வருஷத்துக்கு முன்னாடி லைவ்ல. அப்பயும் வந்து அவனுக்கு ரோசம் வரல. ரெண்டாவது வந்து இந்த என்கே கனிகா மஞ்ச பைக்குள்ள செருப்பு போட்டு அடிச்சுட்டு அப்பயும் வந்து அவனுக்கு ரோசம் வரல.
ஆ, ஆ.
மூணாவது வந்து அந்த உமன் செல்ஃப் லைன்ல பிஞ்ச சேவக்கட்டி பிய பிய அடிச்சாங்க, அப்பயும் அவனுக்கு ரோசம் வரல. நாலாவது பரதேசி தாயாளி பட்டம், அதுதான் உங்க எல்லாத்துக்குமே தெரியுமா.
ஆ. ஆ.
அப்பயும் வந்து அது செத்து தொலைல.
ம்.
அஞ்சாவது இப்ப நம்ம தேவி பாப்பா, அதுவும் வந்து கழுவி ஊத்தி இருக்க மாட்டேங்குது, அப்பயும் அவனுக்கு சாவு வரல.
ம். ஆ.
இப்ப இப்ப ஒரு புள்ள நாலு ரெண்டு மூணு மாசமா க கழுவி ஊத்தி இருக்குது, இன்னமும் வந்து சாவு வந்து வருமா என்னன்னு தெரியல.
ம்.
அப்படி இருக்குது அவன் லட்சணம். கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாது. சாவு அவனுக்கு சூடு சொரணை இல்லை, சுருக்கமா சொல்ல போனா.
ஆ.
அவனுக்கு சூடு சொரணை வந்துட்டு இதுல இருந்து வெளியே போயிட்டான், அவனுக்கு வருமானம் கிடையாது, வருமானம் கிடையாது.
ம்.
இத்தனை ஒரு பொட்டை புள்ள, உங்க பாப்பா அந்த பூவிய கூட வந்து சின்ன புள்ள அது டிபி வச்சிருச்சு. நீ உன் டிபியை வச்சுட்ட, நான் ஏன் டிபியை வச்சுட்டேன். உதவி பண்றேன் நல்லது பண்றவன் வந்து தைரியமா தான் அவன் டிபி வைக்கிறது, ஏன் வைக்க மாட்டேங்கிறான்?
ம்.
உதவி பண்றேன் நல்லது பண்றதுன்னு இப்ப வந்து இப்படி இருக்கிறவன் வந்து தைரியமா இதுதான் என் போட்டோ, நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆம்பளையா தான் வைக்கணும். அவன் ஏன் வைக்க மாட்டேங்கிறான்? இதுலயே வந்து அவங்க அப்பயே யோசிச்சு பார்த்துருக்கணும். ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கும்பலை ஏமாத்தினான்ல, அப்ப வந்து அவங்க யோசிச்சு பார்த்துருக்கணும்.
ம்.
இப்ப வந்து இவன் இவன் வந்து இப்படி வாய் பேசுறான், இவன் வந்து ஒரு ஃப்ராடு, இவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கின்னு வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்து நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நீ போலீஸ் ஸ்டேஷன் போடா, உன் முகத்தை காட்டிட்டு போடா, சென்னை வந்து நீங்களை வர சொல்ற, நாங்க வந்தா எங்கடா போய் நிக்க முடியும் எங்களால?
ம். ம்.
நீ அன்னைக்கு அவன் பேச்சு கேட்டுட்டு போயிருந்தாங்கல்ல, நான் அங்க இவன் ஒரு பக்கம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடிடுவான்.
ம்.
ஏன்னா இப்ப அவன் இவனோட ம மன இது என்னன்னா வந்து யாரு கூப்பிட்டாலும் இங்க வரமாட்டாங்க, பயந்துக்கிட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்படி வந்து பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறான்.
ஆ. ம்.
சத்தியமா சொல்றான், போட்டோ மட்டும் கிடைச்சதுன்னா அடுத்த செகண்டே பாலிமர் ஹெட் ஆபீஸருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அவன் செய்தியில கண்டிப்பா வருவான் வருவான் வருவான். அந்த ஹெட் ஆபீசர் வந்து ரெக்கார்டு நான் வந்து ஏற்கனவே நான் போட்டேன், ஃபுல் ரெக்கார்டு போட்டேன்னா அந்த குடுமி என்ன பண்ணுவான்னா உஷாராகி வேற மாதிரி ஐடியா பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுக்கு தான் வந்து நான் பொறுமையா இருக்கிறேன். எல்லாம் ஏதோ ஒரு ஐடி ஓபன் பண்ணி அவனை போய் கொன்னே போடுவேன். இப்ப வந்து இவ்வளவு தூரம் வந்து அவங்க அம்மா பேர் வந்து இந்துமதி, அவங்க அப்பா பேர் வந்து ரவிச்சந்திரன், அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான்.
ஆ.
அவன் வந்து இன்னைக்கு சமையல்ல என்னமோ அந்த மாதிரி ஒரு வேலை செய்வானாட்டுக்குது. இவன் அசிஸ்டன்ட் டைரக்டரும் கிடையாது, ஒரு கூதி டைரக்டரும் கிடையாது.
ம்.
ரெண்டாவது என்னன்னா அந்த பிரியா வந்து இவனோட செகண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி இப்ப பேச்சு ஓடுது. அது உண்மைதான் நாட்டுக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து என்கிட்ட போதையில வளரணும், என் ஃப்ரெண்டு பார்க்க நான் போறேன் அப்படின்னா ஃப்ரெண்டு வந்து அப்ப கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லும்போது அது பிரியாதான்.
ம். ம்.
இப்ப அந்த அசீனுங்கிறது பாவம் அது இந்த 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 குரூப்ல இல்லையாட்டுக்குது. அந்த பேரை யூஸ் பண்ணி கூட இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான். லாஸ்டா வந்து என்கிட்ட போன்ல பேசும்போது அந்த குடுமி என்ன தெரியுமா சொன்னான், அந்த விஎஸ் எல்லாம் ஒட்டுக்கா இருந்தாங்கல்ல, விஎஸும் அசீனும் வந்து கான்பிடன்ஸ்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா சத்தியமா சொன்னான்.
ஆ. ம். ம். ஆ.
அதை அந்த நான் இந்த ரெக்கார்ட் நான் போடுவேன் இன்னைக்கு ஈவினிங் இல்ல நாளைக்கு ஒன்று அந்த ரெக்கார்டு இப்ப நம்ம பேசுற ரெக்கார்ட் நான் போடுவேன்.
ஆ.
அதோட வந்து அவன் சொன்னதை நான் நினைக்கிறேன் பாரு. இப்படிதான் வந்து ஒரு ஒரு பொண்ணை வந்து யூஸ் பண்ணி அடுத்த பொண்ணை பிடிக்கிறான்.
அந்த பொண்ணு தேவை முடிஞ்ச உடனே அந்த பொண்ணை யூஸ் பண்ணி அதுக்கு அடுத்தது அப்படியே இந்த பிள்ளை இப்ப அசின் வந்து என் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி விஎஸ் கிட்ட பேசுறது. விஎஸ் வந்து என் கூட வந்து இருக்குது, என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி பிரியா கிட்ட பேசுறது. பிரியா வந்து என் கூட தான் இருக்குது, என் ஃப்ரெண்டு தான், எல்லாம் வந்து ஒரு குரூப்பா இருக்கிறோம் அப்படி சொல்லி அடுத்த பொண்ணுங்களை பிடிச்சி அதுங்களோட பலவீனத்தை வாங்கி அதுங்களை வந்து இவனுக்கு அடிமையாக்கிறான். புரியுதா இல்லையா? இப்படிதான் வந்து பொண்ணுங்களை இப்ப வந்து இப்ப இந்த நம்ம இந்த சண்டையில வந்து இந்த பாலிமர் கண்டிப்பா வந்து இந்த பாலிமர் ரெகுலர் கமெண்ட் கமெண்ட் பண்றவங்கள என் சேனலுக்கு கண்டிப்பா பாப்பா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவன் வந்து பொம்பளை பொறுக்கி, இவன் வந்து ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்கும் இந்நேரம். தெரியாதவங்களுக்கு கூட நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனா வந்து நாளைக்கு வந்து ஒரு புதுசா வந்து இன்னைக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் அந்த லைக் இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்க வருதுன்னு வச்சுக்கவா, அந்த பிள்ளைகிட்ட போய் வந்து இவன் சில்மிஷம் கண்டிப்பா பண்ணுவான். இவன் பேசுறதும் மறுபடியும் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களை ஏமாந்து போயிடும். இப்படி வந்து ஹெல்ப் வேணுமா, நான் வந்து சிஎஸ்ஆர் காப்பி இருக்குது, அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படின்னு வந்து இந்த ஏமாற்ற வேலையை அவன் தொடங்குவான். அந்த பிள்ளைங்களாம் அப்படியே நம்புங்க. இதுக்கு வந்து ஒரு முடிவு பெறணும்னா இவன் போட்டோ கிடைக்கணும். போட்டோ மட்டும் மாட்டிக்கிச்சுன்னா அவனை முடிச்சிடலாம். வேற எதை பண்ணாலுமே அவனுக்கு ம்ஹும். இப்ப பாரு, அந்த பிள்ளை வந்து இன்னைக்கு அந்த விஎஸ்ங்கிறது செருப்பில் அடிக்குது ஒன்பது பாயில.